ரொம்ப சந்தோஷம் சார். அப்போ நீங்கள் உங்களோட ஓய்வு காலத்தில் நான் வந்து பார்க்கும்போது இவ்வளோ நூல்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறத பார்த்தேன். இது இல்லாமல் நீங்கள் இலக்கணத்தை நீங்கள் பார்க்க பா பா- பார்க்கறது உண்டா இலக்கணம்லாம்?
ஆமாம், இலக்கணம்லாம் படிக்கிறது உண்டு, பார்க்கறது உண்டு.
நீங்கள் ரிட்டையர் அந்த போய் இலக்கணம் நீங்கள் பார்க்குறது
ஆமாம், இலக்கணம் இல்லாமல் தமிழ் கிடையாது.
இல்லை.
இலக்கணம் இருந்தால் தான் தமிழுக்கு சிறப்பு.
ஆமாம் ஆமாம்.
இலக்கணம்னு சொன்னால் ஏதோ அப்படி லேசாக நினைக்க வேணாம்.
ம்
இலக்கணம் தமிழை பொறுத்த வரைக்கும் ஐந்தை பிரித்து வச்சிருக்காங்க.
ம்
ஐந்து இலக்கணம் அப்படின்னு பேர்.
ம்
எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்றது ஐந்து பிரிவாக பிரித்து வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
எழுத்து அப்படின்றது இப்போ நம்ம முன்னால் பேசணும் இல்லையா, எழுத்து பற்றி.
ஆமாம். ம்
அந்த எழுத்தை பற்றி மட்டும் சொல்லும்.
ம் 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 ம்
எழுத்து எப்படி இருக்குது, எப்படி அது வடிவமைப்பு எப்படி இருக்கும், எப்படி உச்சரிக்கிற பொருள், எழுத்து எப்படி உண்டாகுதுன்றதுக்கே இலக்கணம் வகுத்து வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அடி வயிற்றிலிருந்து தோன்றுகின்ற காற்று அப்படி வெளியில வந்து மார்பு, கழுத்து, மூக்கு, தலை உச்சி இந்த நான்கு இடத்துல பொருந்தி பல்லு, வாய், உதடு, இதெல்லாம் அன்னம், கம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மேல் பகுதி, இவற்றினுடைய இணைப்பினால ஒலி வடிவமாக வருகிறது.
ம் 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 ஆமாம். ம்
இவ்வளவு தெளிவா எதிலையுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. தமிழ் மொழியில மட்டும்தான் எழுத்து எப்படி உண்டாகிறது, எப்படி அது வெளிப்படுகிறது அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் எந்த எந்த எழுத்தை என்னென்ன வகையில் உச்சரிக்கணும் எல்லாமே இலக்கணம் வகுத்து வச்சிருக்காங்க.
ம் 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 இலக்கணம் இருக்கு.
இதை மட்டும் இதை பற்றி சொல்றது. அதில் இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, முதல் எழுத்து, ஆரம்பமான எழுத்துக்கள், ஒன்னோடு ஒன்று சேர்ந்து பிறக்கின்ற எழுத்துக்கள், இதெல்லாம் நிறைய உண்டு.
ம்
அது சார்பு எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. சார்பு எழுத்து பத்து சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லுக்கு கடைசி எழுத்து இருக்கு இல்லையா, அதாவது மொழியில என்னென்ன எழுத்துக்கள் முன்னால் வரணும் தமிழ் சொல்லுல, அந்த சொல்லினுடைய இறுதியில என்னென்ன எழுத்துக்கள் வரும், சொல்லுக்கு நடுவுல என்னென்ன எழுத்துக்கள் வரும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப வரையறுத்து சொல்லி வைத்திருக்கிறார்கள் தமிழ் இலக்கணத்துல.
ம் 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 ம்
அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வல்லினமை எழுத்துக்கள் சொல்லுக்கு இறுதியில வரவே வராது.
ம் ம்
நீங்க தேடி பாருங்க, கண்டுபிடிச்சிருந்தா ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க.
ம் ம்
சொல்லுக்கு இறுதி, தமிழ் சொல்லுக்கு இறுதியில வல்லினமை இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு அப்படின்னு கடைசியில கடைசி லாஸ்ட் எழுத்தா வராது, வரவே வராது.
ம் இடையில வராது. கடைசியில் வராது. வராது. கரெக்ட். ஆமாம். ம்
ஆனா அதுக்கு பதிலாக என்ன வரும்னு கேட்டா அது கூட ஊ சேர்ந்து கு சு டு து உ ரு அப்படின்ற எழுத்தா வரும்.
ஆ ஆ
இப்போ அந்த எழுத்துக்கு அந்த கடைசி எழுத்தா வர அந்த குத்துக்கு பிறகு ஒலி குறிப்பு குறைவு.
ம்.
இப்போ குதிரை அப்படின்னு ஒரு சொல் வச்சுக்கலாம், பகுதி அப்படின்னு ஒரு சொல் எடுத்துக்கலாம், பாக்கு ஒரு சொல் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இப்போ குதிரையில கு இருக்கு இல்லையா, அது மொழிக்கு முதல்ல வருது.
ஆமா. ஆமா.
பகுதியில கு நடுவுல வருது, பாக்குல கு இறுதியில வருது.
நடுவுல வருது. கடைசி. ஆமா.
ஆனா இந்த கு உச்சரிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா மொழிக்கு முதல்ல சொல்லுக்கு முன்னால வர்றதும் சொல்லுக்கு நடுவில் வர்றதும் சவுண்ட் ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
நான் சொல்லுக்கு இறுதியில் வரும்போது அதனுடைய ஓசை குறையும்.
ம்.
எழுத்து அதே மாதிரி தான் இருக்கும், ஆனா சொல்ற போது அந்த ஒலி குறையும். அதுக்கு குற்றியல் உகரம்னு பேர்.
ம்.
அது குறுகிய ஓசை உடைய எழுத்து அப்படின்னு.
ம்.
அது மாதிரி ஈ ஈன்றது இதெல்லாம் பத்தி சொல்றதுன்னா அந்த எழுத்து இலக்கணம் அப்படின்னு சொல்லப்பட்டது.
ம். ம். ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆமா, இது அதுக்கப்புறம் அந்த எழுத்துக்களால் ஆகிய பொருள் தருகின்ற சொற்கள், அது பதம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதுக்கு சொல் இலக்கணம்னு பேர்.
ம்.
அது தமிழ்ல பார்த்தா ஓர் எழுத்துல சொற்கள் நிறைய இருக்கும்.
ம்.
இப்போ பூ ஒரு எழுத்து தான், வா ஒரு எழுத்து தான், போ ஒரு எழுத்து தான், நான் ரெண்டு எழுத்து, நீர் ரெண்டு எழுத்து.
ம். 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 ம்.
நீர்னா நீங்க எதிரில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுவாங்க.
ம்.
இது மாதிரி மூன்று எழுத்து நான்கு எழுத்து. இப்படி பார்த்தா தமிழ் சொல்ல இருந்தா அதுல ஏழு எழுத்து தான் வரும், அதுக்கு மேல ஒரு எழுத்து கூட வராது.
ம்.
நடந்து கொண்டு இருக்கிறான், இவ்வளவு பெருசா இருக்க சார், ஒரு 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 சொல் இல்லை, அது நடந்து கொண்டு இருக்கிறான்.
ஆ.
மூன்று சொற்கள் சேர்ந்ததுனால அது பெரிய லெங்தி வேர்டா தெரியுது. ஆனா ஒன்று நடக்கிறான், நடந்தான், நடப்பான், இந்த மூணு தான் காலம். இந்த காலத்தை உணர்த்துகின்ற சொற்கள். இதையெல்லாம் பற்றி இலக்கணத்தில் வகைப்படுத்தி சொல்றதுனால தான் வினைச்சொல், பெயர் சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லி வகை வகையாக பிரிச்சுட்டு இருக்காங்க. அதை பற்றி சொல்றது சொல் இலக்கணம். இப்போ இதனால உணர்த்தப்பட வேண்டிய கருத்துக்களை பற்றி சொல்றது இருக்கு இல்லையா, அதுதான் பொருள் இலக்கணம்.
ம்.
அந்த வாழ்க்கை, பொருள் அப்படின்னா வாழ்க்கைன்னு அர்த்தம்.
ம்.
மனுஷனுக்கு வாழ்க்கை ரெண்டு தான், ஒன்று அக வாழ்க்கை, இன்னொன்று புற வாழ்க்கை.
ம். ம்.
ஆனால் அக வாழ்க்கைன்றது மனைவியோடு சேர்ந்து குடும்பம் நடத்துவது, அதை பற்றி செய்கின்ற சொற்கள் கொஞ்சம் மற்றவங்களுக்கு உணர்த்த முடியாத செய்திகளெல்லாம் கொண்டதாக இருக்கும்.
ம். ம்.
அது அக வாழ்க்கைன்றது.
ம். ம்.
புற வாழ்க்கைன்றது நாட்டை பாதுகாக்கிறது, அரசனோடு போர் துணைக்கு செல்வது, இப்படி வியாபாரம் பண்றது, இதெல்லாம் புறப்பொருள்ல அடங்கிடும். இதை பற்றி சொல்றது புறப்பொருள் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அது பொருள் இலக்கணம் அப்படின்னு சொல்றாங்க. எழுத்து, சொல்லு, பொருள் மூணு முடிஞ்சது இல்லையா? இதை அழகா பாடணும்னு நினைக்கிறாங்க சில சில செய்திகளை.
ம்.
இப்போ நம்ம பார்க்கல, புறநானூறு பார்க்குறோம், அகநானூறு பார்க்குறோம், யாரோ சில கவிஞர்கள் பாடி வச்சிருக்காங்க.
ஆமா.
அவங்க அதை பாடுறதுக்கு ஒரு இலக்கணம் வகுத்து வச்சிருந்தாங்க.
ம்.
பாட்டுன்னா இப்படித்தான் இருக்கணும், அதை இன்னென்ன சொற்களை இன்னென்ன வகையில தான் அமைக்கணும், அப்படி இருந்தால் தான் அந்த பாட்டுக்கு இது அப்படின்றதுல அந்த இலக்கணத்தை பற்றி சொல்றது.
ம்.
யாத்தல்னு சொல்லுவாங்க. யாத்தல்னா கட்டுறதுன்னு அர்த்தம். இப்போ ரெண்டு பூக்களை ஒன்றா சேர்த்து வச்சு கட்டுறோம் இல்லையா, மாலை கட்டுற போது அது மாதிரி சொற்களால் தொடுக்கப்படுகிறது யாப்பு அப்படின்னு சொல்லப்படும். அது யாப்பு இலக்கணம். அதுக்கு அடுத்தது அதை அழகா அலங்காரம் பண்ணணும் இல்லையா, அது அணி இலக்கணம்.
ம்.
அதில் சில உவமைகளை சொல்றது, சில செய்திகளை சொல்ற போது அதை ஒரு மிகைப்பட சொல்றதோ இல்லை குறைச்சி சொல்றதோ இப்படியெல்லாம் சொல்றது அந்த வகைக்கு அணி அப்படின்னு பேர்.
ம். அணி இலக்கணம்.
எழுத்து, சொல்லு, பொருள், யாப்பு, அணி அப்படின்றது ஐந்து அடங்குனது இலக்கண பகுதி.
சொல், பொருள், அணி. நீங்கள் அந்த இலக்கணத்தில் குறிக்க குறிப்பிடும்போது பாடல்களை பற்றி குறிப்பிட்டீங்க.
ம்.
அப்போ எனக்கு திருக்குறளோட பாடல்கள் வந்து சீர்காழி ஐயா அவங்களோட இது நீங்கள் மொழிபெயர்த்து நீங்கள் ஏதோ பாடல் ஆ
மொழிபெயர்ப்புல அது திருக்குறள் நீங்க படிச்சீங்கன்னாலே சாதாரணமாக பார்க்கலாம்.
ஏன்னா உங்களோட இதை உங்களோட இதில் பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாராட்டு மடலும் ஷீல்டு எல்லாமே இருக்குது. அதில் வந்து சீர்காழி ஐயா அவங்க பா அவங்களோட இது பாடியிருக்காங்க. அதை நீங்கள் வந்து எந்த விதத்தில்
அதாவது சீர்காழி சிவசிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவரை வைத்து வேறு ஒரு தனியார் நிறுவனம் ஒன்று அதை பாடி அதில் கலைஞருடைய உரையை சேர்த்து நூறுரூவா அது ஒரு கேசட் மாதிரி வெளியிடணும்.
ஆ ம் ம் ஆ
எத்தனாவது பாட்டு வேணும்னா அத்தனை பாட்டு போட்டோன்னு சொன்னால் அது மட்டும் கேட்கும்.
ம்
இல்லை வரிசையாக கேட்கணும்னா வரிசையாக போட்டு கேட்கறதுக்கு அதில் ஒரு இது செய்யணும்.
நீங்கள்
அதை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முதல்ல பண்ணணும் பண்ணி பார்த்தாங்க, சரி வரல.
ஆ
என்னை கூப்பிட்டாங்க. நான் அப்போ ஓய்வு பெற்று வந்து வீட்டோடு இருந்தனால போனேன். அவர்கிட்ட சொன்னேன், ஐயா இப்படி இப்படி பாடினீங்கன்னா சொற்களை பதம் பிரித்து பாடினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும், கேட்குறவங்களுக்கும்.
பதம் பிரிச்சு ஆ ம் ம்
இப்போ கூட கலைஞர் டிவியில் காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாடல் ஒளிபரப்பாகும், பார்க்கலாம்.
ம்
உங்களுக்கு டக்குன்னு கேட்குறதாக சொல்கிறாங்க.
புரிஞ்சுக்கிட்டேன் சார்.
ஆ அது அது கலைஞருடைய உரையோடு அதை அவங்க பதிப்பிச்சிருக்காங்க. அதுக்கு அதை நான் அதை எப்படி பாடினா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதம் அவரோடு சேர்ந்து அதை பதிவு செய்து கொடுத்தோம்.